வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் புகலிடம் கோருவோருக்கு நெருக்கடி, உடன் கைது செய்ய நடவடிக்கை. புதிய அதிவேக இடைத்தொலைவு ரக ஏவுகணையை சோதித்துள்ள ரஷ்யா. லாவோஸில் மதுபானம் அருந்திய பிரிட்டிஷ் பெண் மரணம். வடகொரியாவுக்கு 1 மில்லியன் பீப்பா எண்ணெயை கொடுத்த ரஷ்யா. மேற்கத்தைய நாடுகளுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்த ரஷ்ய அதிபர். பிரிட்டிஷ் மன்னர் சார்ல்ஸின் பதவியேற்பு சடங்கிற்கு 120 மில்லியனுக்கு மேல் செலவு. மூன்றாம் உலக போர் தொடங்கிவிட்டது. உக்ரைன் முன்னாள் ராணுவ தளபதி. பிரிட்டனில் பதற்றம். லண்டன் அமெரிக்க தூதரகம் விமான நிலையம் அருகே வெடிகுண்டுகள். இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியில் புகலிடம் கோருவோருக்கு நெருக்கடி, உடன் கைது செய்ய நடவடிக்கை. ஜெர்மனியின் தேவாலயங்களில் புகலிடம் கோருவோரை உடன் கைது செய்து நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியில் மனிதாபிமான அடிப்படையில் நடைமுறையில் உள்ள சட்டத்தை சிலர் துஷ்பிரயோகம் செய்வதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் தேவாலயத்தில் புகலிடம் கோரும் வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஜெர்மனியில் புகலிடம் மறுக்கப்பட்ட வெளிநாட்டவர் ஒருவர் தேவாலயத்தில் தஞ்சம் அடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டு ஸ்வீடனுக்கு நாடு கடத்தப்பட்டார். எனினும் அவர் சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்குள் நுழைந்து ஹம்பர்கில் உள்ள தேவாலயம் ஒன்றில் புகலிடம் கோரியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதிய அதிவேக இடைத்தொலைவு ரக ஏவுகணையை சோதித்துள்ள ரஷ்யா. ரஷ்யா உக்ரைன் போரில் பதற்றம் அதிகரித்துள்ளது. புதிய அதிவேக இடைத்தொலைவு ரக ஏவுகணையை சோதித்து பார்த்துள்ளதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அவர் ரஷ்யாவுக்கு எதிரான நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்த உக்ரைன் அனுமதிக்கும் நாடுகள் மீதும் புதிய ஏவுகணை பாய்ச்சப்படலாம் என்று புட்டின் கூறியுள்ளார். உக்ரைனின் டினிப்ரோ நகருக்குள் புதிய ஏவுகணையை பாய்ச்சி சோதிக்கப்பட்டதாக அவர் கூறினார். புதிய ரக ஏவுகணையில் அணுவாயுதமற்ற குண்டுகள் இருந்ததாக தெரிகிறது. அத்தகைய தாக்குதல் தொடரலாம் என்கிறார் ரஷ்ய அதிபர். உக்ரைன் பூசல் உலக போராய் மாறுவதற்கான அம்சங்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டிய புட்டின் மேற்கத்தைய நாடுகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்தப்படலாம் என எச்சரித்துள்ளார். லாவோஸில் மதுபானம் அருந்திய பிரிட்டிஷ் பெண் மரணம். லாவோஸில் மெத்தனால் எனும் நச்சுப்பொருள் கலந்த மதுபானத்தை அருந்திய பிரிட்டிஷ் பெண் மரணமடைந்தார். சிமோன் ஒயிட் எனும் அந்த 28 வயது யுவதி லண்டனில் வழக்கறிஞராக பணிபுரிந்தார். இளம்பெண்ணின் இழப்பால் துயருறும் குடும்பத்திற்கு ஆதரவு வழங்குவதாக பிரிட்டன் வெளியுறவு அமைச்சு அறிக்கை ஒன்றில் தெரிவித்தது.
லாவோஸில் மதுபான நச்சு சம்பவத்தில் மாண்டோரின் எண்ணிக்கை 5ஆக அதிகரித்துள்ளது. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த ஒருவர், டென்மார்க்கைச் சேர்ந்த இருவர், அமெரிக்காவைச் சேர்ந்த ஒருவர் என மொத்தமாக 4 சுற்றுப்பயணிகளும் அந்த சம்பவத்தில் மாண்டனர். பியன்கா ஜான்ஸ் எனும் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த 19 வயது பெண் லாவோஸில் இருந்து சிகிச்சைக்காக தாய்லாந்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். மருத்துவமனையில் அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரது சக வயது தோழி தாய்லாந்து மருத்துவமனையில் உயிருக்கு போராடுவதாக ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பேனிசி குறிப்பிட்டுள்ளார். வடகொரியாவுக்கு 1 மில்லியன் பீப்பாய் எண்ணெய் கொடுத்த ரஷ்யா. ரஷ்யா 1 மில்லியனுக்கு மேற்பட்ட பீப்பாய்களில் வடகொரியாவுக்கு எண்ணெய் கொடுத்திருப்பதாக தகவல் வந்துள்ளது. கடந்த மார்ச் மாதத்திலிருந்தே ரஷ்யா அவ்வாறு செய்து வருவதை துணைக்கோள படங்கள் காட்டுகின்றன. பிரிட்டனை தளமாக கொண்டு செயல்படும் லாப நோக்கமற்ற அமைப்பொன்று அந்த தகவலை உறுதிப்படுத்தியது. உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்காக சண்டையிட துருப்பினரை அனுப்பி வைத்துள்ள வடகொரியா ஆயுதங்களையும் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது எண்ணெய்க்கான விலை என்று பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் டேவிட் லெமி செய்தி நிறுவனத்திடம் கூறினார். அது குறித்து விளக்கம் கேட்க முயன்றபோது ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் பதில் அளிக்கவில்லை. மேற்கத்தைய நாடுகளுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்த ரஷ்ய அதிபர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மேற்கத்தைய நாடுகளுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைனின் கிழக்கில் உள்ள டினிப்ரோ நகர் மீது ரஷ்யா புதிய அதிவேக இடைத்தொலைவு ஏவுகணையை பாய்ச்சியது. அமெரிக்காவும் பிரிட்டனும் வழங்கிய ஏவுகணைகளை உக்ரைன் ரஷ்யாவுக்குள் ஏவியதற்கு பதிலடி அந்த தாக்குதல் என்று புட்டின் கூறினார். உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுத்து உதவும் நாடுகள் மீதும் ரஷ்யா அத்தகைய தாக்குதலை நடத்தலாம் என்றார். ரஷ்யா ஏவியது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை போல் இருப்பதாக உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி கூறியிருந்தார். ஆனால் அப்படி இருக்க வாய்ப்பில்லை என்று மேற்கத்தைய நாடுகளின் அதிகாரிகள் கருதுகின்றனர். பிரிட்டிஷ் மன்னர் சார்ல்ஸின் பதவியேற்பு சடங்கிற்கு 120 மில்லியனுக்கு மேல் செலவு. பிரிட்டிஷ் மன்னர் சார்ல்ஸின் பதவியேற்பு சடங்கிற்கு 120 மில்லியன் டாலருக்கு மேல் செலவானதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளிவந்துள்ளன. பாதுகாப்புக்கு 36 மில்லியன் டாலர் செலவு. பிரிட்டனின் கலாசார ஊடக விளையாட்டுத்துறை செய்த செலவு 85 மில்லியன் டாலர். கடந்த ஆண்டு மே மாதம் நடைபெற்ற அந்த முடிச்சூட்டு விழாவை பிரிட்டனில் 20 மில்லியன் பேர் பார்த்தனர். பிள்ளைகள் பள்ளியில் மதிய உணவுக்கு சிரமப்படும் நாட்டில் அது மிகப்பெரிய விரயம் என்று பிரிட்டனில் மன்னராட்சிக்கு எதிரான ரிபப்ளிக் அமைப்பு குறை கூறியது. மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது. உக்ரைன் முன்னாள் இராணுவ தளபதி. ரஷ்யா உக்ரைன் போர் நடைபெறுவதற்கு மத்தியில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதாக உக்ரைன் முன்னாள் இராணுவ தளபதியும் பிரிட்டனுக்கான தற்போதைய உக்ரைன் தூதருமான வலேரி ஜலுன்ஸ்னி தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது. 10,000 வடகொரிய ஆயுத குழுக்களை சேர்ந்தவர்கள் குர்ஸ்க் பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர்.
உக்ரைன் அதிநவீன தொழில்நுட்பத்தின் மூலம் போரில் தாக்கு பிடித்து இருக்கிறது. ஆனால் போரில் தனியாக வெல்லுமா என்ற நம்பிக்கையாக கூற முடியாது. வடகொரியாவைச் சேர்ந்த வீரர்கள் உக்ரைனுக்கு முன்னால் உள்ளனர். உக்ரைனில் ஈரானிய வீரர்கள் பொதுமக்களை எந்தவித வெட்கமும் இல்லாமல் சொல்கிறார்கள். உக்ரைனின் ஆதரவாளர்கள் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாட்டின் எல்லைகளுக்கு அப்பால் போர் ஏற்படுவதை தடுக்க வேண்டும். உக்ரைனில் போரை நிறுத்துவது கூட இன்னும் சாத்தியம்தான். ஆனால் சில காரணங்களால் எங்கள் ஆதரவாளர்கள் இதை புரிந்து கொள்ள விரும்பவில்லை. உக்ரைனுக்கு ஏற்கனவே பல எதிரிகள் உள்ளனர் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான் என்றார். பிரிட்டனில் பதற்றம். லண்டன் அமெரிக்க தூதரகம் விமான நிலையம் அருகே வெடிகுண்டுகள். லண்டனில் உள்ள அமெரிக்க தூதரகம் மற்றும் காட்விக் விமான நிலையம் அருகே ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்கப்படும் வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கு பதற்றம் அதிகரித்துள்ளது. வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டது குறித்து லண்டன் பெருநகர மாநாட்சி காவல்துறையினர் இந்த தகவலை உறுதி செய்திருக்கிறார்கள். ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்கப்படும் வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதால் பிரிட்டன் முழுவதும் உச்சகட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. லண்டனில் உள்ள அமெரிக்க தூதரகத்துக்கு வெளியே சந்தேகத்திற்கிடமான ஒரு பொருள் இருந்தது குறித்து காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் விரைந்து வந்து அதனை சோதனை செய்தனர். முன்னெச்சரிக்கையாக அந்த சாலை முழுவதும் போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டது என்று அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது.